வணக்கம். இந்திய விமானப்படை தளபதியின் தற்போதைய வெளிப்படுத்தல் உலகையே திகைக்க வைத்துள்ளது. பாகிஸ்தானின் 12 விமானங்களை இந்தியா தாக்கி தகர்த்துள்ளது என்று தெளிவுபடுத்தியுள்ளார் தளபதி. அவற்றுள் ஒரு கண்காணிப்பு விமானமும் ஒரு C-130 cargo விமானமும் அதனுடன் சேர்த்து 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்களும் அடங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. JF-17 உள்ளிட்ட சீனாவின் போர் விமானங்களும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட 5 F-16 போர் விமானங்களும் அதில் அடங்கும் என்பதால் இந்தியா பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் ஏற்படுத்திய சேதம் கடுமையானது என்பது தெளிவாகிறது. தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானில் இன்னும் என்ன செய்தது என்பதையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தான் விமான தளங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அங்கிருந்த கட்டளை மையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்கள் தகர்த்து சிதைக்கப்பட்டுள்ளன. அவர்களின் ஓடுபாதைகள் சேதப்படுத்தப்பட்டன. மிக முக்கியமாக அவர்களின் விமான தளங்களின் ஹேங்கர்கள் கூட தகர்க்கப்பட்டுள்ளன. எல்லா வகையிலும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்தியது என்பது தளபதியின் வெளிப்படுத்தலில் தெளிவாகிறது. ஆபரேஷன் சிந்தூர் தான் இந்தியா அமெரிக்கா உறவில் ஏற்பட்ட முறிவுக்கான ஆரம்பமாக அமைந்தது என்று ட்ரம்ப் கூறியது நினைவிருக்கும் என்று நம்புகிறோம். அப்போது இந்தியா அதை முற்றிலும் மறுத்தது. இந்தியா ஏன் அப்படி செய்தது என்பது யாருக்கும் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் டாக்டர் ஜெய்சங்கரும் வேண்டுமானால் நமது நண்பன் அமெரிக்கா அழைத்திருந்தது, அவர்கள் போரை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள், நாமும் ஒரு போரை விரும்பவில்லை, அதனால் போரை நிறுத்தியுள்ளோம் என்று ஏதேனும் சொல்லியிருக்க முடியும். ஆனால் அமெரிக்காவின் தலையீட்டை இந்தியா ஆரம்பத்திலேயே முழுமையாக தடுத்துவிட்டது. ஏனெனில் அமெரிக்கா ஏன் வருகிறது, அமெரிக்காவின் நோக்கம் என்ன என்பதை இந்தியா புரிந்து கொண்டிருந்தது. இந்தியா அடித்து நொறுக்கிய விமானங்களில் அமெரிக்காவின் F-16 போர் விமானங்களும் இருந்தன. பாகிஸ்தானின் பல தளங்களில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை அமெரிக்கா தான் கட்டுப்படுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் கணிசமான சேதத்தை விளைவித்துள்ளது என்பதற்கான சான்றுகள் உள்ளன. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-16ஐ உலகின் சிறந்த போர் விமானங்களில் ஒன்றாக அமெரிக்கா விளம்பரப்படுத்துகிறது. அமெரிக்காவின் நட்பு நாடுகள் பல அந்த விமானத்தை வாங்கியுள்ளன. அமெரிக்கா இன்னும் அதை விற்பனை செய்து வரத்தான் செய்கிறது. அத்தகைய சக்தி வாய்ந்த அமெரிக்க போர் விமானங்கள் 5ஐ இந்தியா தகர்த்துள்ளது என்னும்போது இந்தியா அதற்காக பயன்படுத்திய விமானங்கள் எவை என்பது முக்கியமான கேள்வியாகிறது. நமது தேஜஸ் போர் விமானங்கள் இங்கு பயன்படுத்தப்படவில்லை. நமது விமானப்படையில் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட விமானங்களும் பிரெஞ்சு தயாரிப்பு விமானங்களும் உள்ளன. அவற்றை பயன்படுத்தி அமெரிக்க விமானங்களை வீழ்த்தியதாக கூறும்போது தொழில்நுட்பத்தில் முன்னணியில் இருப்பதாக கூறும் அமெரிக்காவிற்கு அது ஒரு பெரிய அவமானமாகும்.
இந்தியா பாகிஸ்தான் போர் நீடித்தால் அது அமெரிக்க ஆயுதங்களுக்கும் இந்திய ஆயுதங்களுக்கும் இடையிலான ஒரு பல பரீட்சையாக மாறும். அவ்வாறு இதன் பின்னணியில் பல முக்கிய காரணங்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்று இந்தியா அமெரிக்க விமானங்களை தகர்த்ததாக இருக்கலாம். அதனால்தான் பாகிஸ்தான் அமெரிக்காவின் காலில் வீழ்ந்தவுடன் ட்ரம்ப் உடனடியாக பாகிஸ்தானுக்கு உதவ முன்வந்தார். இந்தியா அமெரிக்கா உறவில் ஏற்பட்டுள்ள பிளவுக்கான காரணங்களில் ஆபரேஷன் சிந்தூரும் ஒன்றாகும். இந்தியா பாகிஸ்தானுக்கு கடும் பதிலடி கொடுத்த போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்ட சிலருக்கு அது வலியை ஏற்படுத்தியுள்ளது தெளிவாக தெரிகிறது அவர்களின் தொடர் நடவடிக்கைகளில் இருந்து. ஆபரேஷன் சிந்தூரில் ட்ரம்பின் கூற்றுகளை இந்தியா முற்றிலும் நிராகரித்ததற்கான காரணங்களில் அமெரிக்காவின் தலையீட்டு முயற்சிகளை பற்றிய இந்தியாவின் தெளிவான புரிதல் ஒன்றாக இருக்கலாம். இந்தியா ஏன் அதை அப்போதே சொல்லவில்லை என்று பலர் சிந்திக்கக்கூடும். ஆனால் அப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நெருக்கமான உறவு இருந்தது. அப்போது நாம் இதை வெளியிட்டால் அமெரிக்காவுக்கு பெரும் நட்டமும் அவமானமும் ஏற்பட்டிருக்கும். எந்த ஒரு நாட்டையும் தரம் தாழ்த்தி பேசும் பழக்கம் இந்தியாவிற்கு இல்லை. நம்மை விட சிறிய நாடுகளான மாலத்தீவு போன்றவை கூட இந்தியாவுக்கு எதிராக எத்தனை பிரச்சனைகளை உருவாக்கியும் இந்தியா அந்த நாட்டை தரம் தாழ்த்தி பேசியதில்லை. அந்த அளவுக்கு இந்தியா பொறுமையாக இருக்க வேண்டுமா என்று சிலர் கேட்கக்கூடும். ஆனால் இந்தியா தற்போது ஒரு குறைந்த சுய விவரம், அதாவது லோ ப்ரொஃபைலை பேணி வருகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் நமது பொருளாதார வளர்ச்சிக்கு அதுவே மிகவும் அவசியமான ஒன்றாகும். நாம் இப்போது பலம் காட்ட முயன்றால் எல்லோரும் சேர்ந்து நமக்கு எதிராக மாறிவிடுவார்கள். எனவே நாம் பலத்தை காட்டாமல் குறைந்த சுய விவரத்துடன் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கும் வளர்ச்சிக்கும் முன்னுரிமை அளித்து முன்னேறுகிறோம். அதனால்தான் புழு பூச்சிகள் கூட தலை தூக்கும் போதும், அதாவது வங்கதேசம், மாலத்தீவு, நேபாளம் போன்றவை எதிர்க்கும் போதும் இந்தியா பல விஷயங்களை கவனிக்காமல் இருப்பது போல் நடிக்கிறது அல்லது மென்மையாக அவர்களை கையாள்கிறது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு என்ன தேவையோ அதை இந்தியா அடைந்துவிட்டது. இந்திய ராணுவம் தீவிரவாத முகாம்களை தகர்த்தது, பயங்கரவாதிகளை கொன்றது, அதோடு பாகிஸ்தானுக்கு கடும் பதிலடி கொடுத்தது. இந்தியா வேறு யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. ஊடகங்கள் எவ்வளவு கற்பனை செய்தாலும், எவ்வளவு பொய்ச் செய்திகளை எழுதினாலும், சமூக ஊடகங்களில் என்னதான் பரப்பப்பட்டாலும் அமெரிக்காவுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கு தெரியும், சீனாவுக்கு தெரியும், பிரான்சுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு தெரியும், உலகின் பெரும்பாலான நாடுகளுக்கு நிச்சயம் தெரியும் இந்தியா பாகிஸ்தானுக்கு என்ன செய்தது என்று. ஏனெனில் அவர்களிடம் உளவுத்துறை அமைப்புகள் உள்ளன, அதுவும் மிகச்சிறந்த உளவுத்துறை அமைப்புகள் உள்ளன. எனவே பொதுமக்களின் கரகோஷத்தை பெற வேண்டிய எந்த தேவையும் இந்தியாவுக்கு இல்லை. இந்தியாவிடம் என்ன திறன் உள்ளது என்பது அந்த நாடுகளுக்கு நன்றாக தெரியும். இந்தியா ஒரு மரியாதையின் அடிப்படையில் தான் அத்தகைய கூற்றுக்களை அப்போது முன்வைக்கவில்லை. ஏனெனில் இந்தியாவுக்கு தெரியும் தான் செய்தது என்ன என்பது. ஆனால் அமெரிக்கா இன்று இந்தியாவுடனான உறவை மிக மோசமான நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது. இனி அமெரிக்கா அவமானப்பட்டால் என்ன, F-16 விற்பனை செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன என்றுதான் இந்தியாவும் கூறும்.
இவ்வளவு காலம் இந்தியா ஒரு விமானத்தின் பெயரை கூட சொல்லாததற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நமது சில ஊடகங்களில் அப்போதே இந்த செய்தி வந்திருந்தது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இந்தியா அப்போது எதையும் கூறியிருக்கவில்லை. அப்போது இந்தியா புள்ளி விவரங்களை வெளியிட்டிருந்தால் அது அமெரிக்காவிற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருக்கும். அமெரிக்காவுடன் F-16 விமானம் வாங்குவதற்காக பல நாடுகள் ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்தியா அடித்து நொறுக்கி தள்ளிய விமானத்தை தான் நமது நாடு வாங்கப் போகிறதா, அந்த விமானத்தை நாம் வாங்க வேண்டுமா என்று அந்த நாடுகளில் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்குவார்கள். அவ்வாறு அரசியல் அழுத்தம் ஏற்பட்டு அந்த நாடுகளால் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தை தொடர முடியாத நிலை ஏற்படும். இந்தியா இத்தகைய விஷயங்களில் மிகவும் பக்குவத்தோடு பதிலளிக்கும் நாடாகும். ஒருவேளை அமெரிக்காவுடன் F-16 ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடு இந்தியாவின் நட்பு நாடாகவும் இருக்கக்கூடும். அந்த நாட்டின் அரசாங்கத்திற்கு நாம் கூறியது போன்ற அழுத்தம் உருவாவதை இந்தியா விரும்பாமல் இருந்திருக்கலாம். அதனால் அவற்றை அப்போதே சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதைவிட முக்கியமாக நம்முடன் நல்ல உறவை கொண்ட நமது மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான அமெரிக்காவை பகைத்து கொண்டு எந்த வகையான கூற்றுக்களையும் முன்வைக்க வேண்டியதில்லை என்று நாம் விரும்பியிருக்கலாம். விஷயங்கள் சமாதானமாக இருந்தால் போதும் என்று நினைத்திருக்கும் இந்தியா. ஆனால் இப்போது நம்மை தூண்டி தூண்டி நம்மை கொண்டு ஏதோ சொல்ல வைக்க முயற்சிக்கிறார்கள் அமெரிக்கர்களும் அவர்களின் கூட்டாளிகளும். இந்தியாவின் ஒரு அதிகாரப்பூர்வ நபர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னால் அது 100% உறுதியாக இருந்தால்தான் சொல்வார் என்பது உலகின் அனைத்து நாடுகளுக்கும் தெரியும். இந்தியா அப்படி வெறுமனே வந்து பொய் சொல்லும் நாடல்ல. குறிப்பாக இந்திய ராணுவம் அதுபோல் ஒருபோதும் செய்வதில்லை. ஏதேனும் அரசியல்வாதிகள் சொல்லியிருந்தால் கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் நமது விமானப்படையின் தளபதி இப்போது அந்த விஷயத்தை சொல்லியுள்ளார். உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த 5 விமானப்படைகளில் ஒன்றாகும் இந்திய விமானப்படை. அதன் தலைவர் சொல்லியிருக்கிறார் இந்த விஷயங்களை. இப்போது இந்திய விமானப்படை தலைவர் எனும்போது பாகிஸ்தானின் பிரதமரை விடவும் அவர்களின் ராணுவ ஜெனரலை விடவும் உலகம் நம்பிக்கை வைத்து மரியாதை அளிக்கும் ஒரு நபராவார். அவர் ஊடகங்களிடம் நாங்கள் பாகிஸ்தானின் 12க்கும் மேற்பட்ட விமானங்களை தகர்த்துள்ளோம் என்று கூறியுள்ளார். அவர் அப்படி சொன்னால் அது 100% உண்மைதான். 100% உறுதியான விஷயங்களைத்தான் அவர் சொல்வார். ஆதாரம் கையில் இருந்தால்தான் அவர் சொல்வார். பாகிஸ்தான் 7 விமானங்களை வீழ்த்தினோம், 5ஐ வீழ்த்தினோம், 6ஐ வீழ்த்தினோம் என்று சொல்வது போல் அல்ல இந்தியா சொல்வது. பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்கள் பொய் சொல்லாவிட்டால் அங்குள்ள மக்களால் துரத்தப்படுவார்கள். அதனால் அவர்கள் எதையாவது சொல்வார்கள் என்பது உலகம் அறிந்த விஷயமாகும். ஆனால் அமெரிக்காவும் அமெரிக்க ஊடகங்களும் ஆரம்பத்திலேயே இந்தியா அடித்து நொறுக்கியதை புரிந்து கொண்டு இந்திய விமானங்கள்தான் வீழ்த்தப்பட்டன என்ற ஊடகங்களில் போலி செய்திகளை பரப்பின. இந்திய தரப்பிலும் ஒன்றோ இரண்டோ விமானங்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது நமக்கு யாருக்கும் தெரியாது. போர் என்னும்போது இரு தரப்பிலும் சேதங்கள் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் பாகிஸ்தானின் 12 விமானங்களை இந்தியா தகர்த்துள்ளது.
விமானங்கள் மட்டுமல்ல, அவர்களின் இராணுவ தளங்கள், கட்டுப்பாட்டு அமைப்புகள், ரெடார்கள் என்று எல்லா வசதிகளையும் தகர்த்த பின்னர்தான் அவர்கள் அமெரிக்காவின் காலில் வீழ்ந்தார்கள். இந்தியாவிடம் சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று கெஞ்சினார்கள். உண்மையில் நடந்தது அதுதான். இந்த விஷயங்களுடன் அமெரிக்காவும் தொடர்பு பட்டிருப்பதால் தான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவில் சில விரிசல்கள் விழுந்துள்ளன. வெறும் வர்த்தக ஒப்பந்த தகராறு மட்டுமே இந்தியா அமெரிக்கா விஷயங்களின் பின்னணியில் இல்லை என்பது தெளிவாகிறது.